கொந்தளிக்கும் கதிரவனே, கோடைக்கால சூரியனே. பள்ளிக்காலம், பதின் பருவம். காலில் செருப்பில்லை, ஆனாலும் சுடவில்லை. கையில் குடையில்லை, ஆனாலும் கவலை இல்லை. கப்பிக்கல், கப்பிக் கருங்கல் சாலைகள். பள்ளியோ தொலைதூரம். தேர்வு முடிந்து மதியம் வருவோம். புளிய மரத்து பூக்கள், பிஞ்சுகள், நாவல் மரத்து செங்காய்கள், எலந்தை பழம், மாங்காய்கள், நெல்லிக்காய், கள்ளிப்பழம், நுணாப்பழம், பூலாம்பழம், களாப்பழம், நாவல் பழம், இப்படி எண்ணற்ற பழவகைகள். ஒற்றையடி பாதையில் இருபுறமும் நிறைந்திருக்கும். காவிரிக்கரை ஓரத்தில் வேலியெங்கும் நிறைந்திருக்கும். பறித்து தின்றபடியே பல கதைகள் பேசிடுவோம். உச்சி வெயில் உச்சியில் மகுடமாய்தான் ஒளிர்ந்தது. உச்சி வெயில் உச்சியில் மகுடமாய்தான் ஒளிர்ந்தது. கதிரவனே, நீ இன்னும் அப்படியேதான் இருக்கிறாய். நாங்கள் தான் மாறிவிட்டோம். ஒத்துக்கொள்ள மனமில்லை. நீ இன்னும் அப்படியேதான் இருக்கிறாய். நாங்கள் தான் மாறிவிட்டோம். ஒத்துக்கொள்ள மனமில்லை. குறை சொல்ல பழகிவிட்டோம். மன்னிப்பாய் மணிக்கதிரே, மன்னிப்பாய். கோடை உனக்கான காலமல்லவா?